மணி, என்னாச்சு?
சார் நான் முன்னாடியே பிரேக் போட்டேன் சார், ஆனால் மயங்கி கிடக்கிறார் சார்.
ஐயோ, ஓ, என்ன ஆச்சுன்னு பாருப்பா.
ஹலோ ஹலோ சார், எழுந்துறீங்க சார்.
ஓ
சார் தண்ணி எடுத்துருவாங்க சார். சார் சார் எழுந்துறீங்க சார். சார் யோ, உனக்கு ஒரு வண்டியே கிடைக்கலையா?
sir, are you okay?
என் வண்டி தான் கிடைச்சா உனக்கு சாக?
Okay sir, relax. Mani சும்மா இரு. சார், உங்களுக்கு அடி ஒன்றும் படலைல்ல?
ம் No sir, I am alright.
Relax. Ah
Extremely sorry sir.
Ah சாரியா?
Okay sir, okay.
நான் மட்டும் பிரேக் போடலன்னு வச்சுக்கியா, இந்நேரம் நீ மேலே போயிருப்ப, நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஆளப்பாரா.
மணி கொஞ்சம் சும்மா இருக்கியா?
Very very sorry sir, I am blind person.
என்னது?
மணி, அந்த கண்ணாடி எடு.
Sorry sir.
Sir sir விழுந்திருக்க sir.
Sir உண்மை தெரியாமல் ஏதோ ஏதோ திட்டிட்டேன் சார். எழுதுறீங்க சார், பார்த்து சார், பார்த்து பார்த்து. தயவு செஞ்சு மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார்.
It's okay.
Okay, உங்களை எங்கே ட்ராப் பண்ணுறோம் சொல்லுங்கள் சார். போகிற வழியில் ட்ராப் பண்ணுறோம்.
எனக்குன்னு யாருமே இல்லை. சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு. சாப்பிட ஏதாவது வாங்கித்தர முடியுமா ப்ளீஸ்? நான் இப்படி கேட்குறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
பொறுமையாக சாப்பிடுங்க சார். உங்கள் நேம் என்ன சார்?
Myself Tarun, Tarun Subramaniam.
இந்த பேர் நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ஃபேமஸான பேர், பட் ஞாபகம் வரமாட்டேங்குது.
என் பேர் Tarun Subramaniam, T S group of கம்பெனியோட M D.
Yes, you are correct. Great business man of Madurai. But
என்னாச்சு மாதவன் சார், ரொம்ப அமைதியாக வரீங்க?
மணி, நம்ம கூட இருக்கிறது யாருன்னு தெரியுமா? மிஸ்டர் தருண் சுப்பிரமணியம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியோட ஆடிட்டிங் ஒர்க் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் தருண் சாரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தருண் சார் தான் அந்த கம்பெனியை கவனிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். என்னாலேயும் அதுக்கப்புறம் மதுரைக்கு போக முடியல.
உண்மையா Tarun sir?
Yeah, it's true.
பின்ன ஏன் இப்படி?
Yes sir, then why? எதுக்காக உங்கள் லைஃப் இப்படி ஆயிடுச்சு?